மங்கள காரியங்களுக்கு குறைவிருக்காது. அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் அந்த வீட்டில் நடக்கும். விருந்து விசேஷங்களில் அதிகமாக அவங்க கலந்து கொள்வாங்க. இது நம் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. மருதாணியை பெண்கள் கையில் எப்பொழுதும் இருப்பது மிகவும் ராசியானது. மருதாணி உடல் உஷ்ணத்தை தணித்து சரீரத்தை சுத்தமாக்கும். மருதாணி செடியின் இலைகளை மாலை 6 மணிக்கு மேல் அந்தி சாய்ந்த பிறகு யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. தெரிந்தும் தெரியாமலும் இந்த விஷயத்தை இனி செய்யாதீர்கள். 6 மணிக்கு மேல் எந்த விதமான செடிகளையும் தொந்தரவு செய்யக்கூடாது. தொடுவதோ பறிப்பதோ கூடாது என்பது அந்த காலம் முதல் நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வீட்டில் இருக்கும் ஆண்களும் மருதாணி அரைத்து கையில் வைத்து கொண்டால் காரியங்கள் தடையில்லாமல் வெற்றி பெறும். குறிப்பாக கால்களில் மருதாணி வைப்பது மிகவும் விசேஷமானது. காலில் மருதாணி இட்டுக்கொள்வதால் தரித்திரங்கள் ஒழியும். நம்மை பிடித்த பீடைகளும் நம்மை விட்டு செல்லும். ஆகையால் வீட்டில் மருதாணி செடி வளர்ப்பது மிகவும்